ரோஜா மலர் மண்ணில் விளையாமல் மைதாமாவில் விளைந்திருந்தால் எவ்வளவு ஆச்சரியமாகவும் அழகாகவும் இருக்குமோ அந்த அளவுக்கு அழகு தேவதையாக சினிமாவில் அறிமுகமானவர், கதாநாயகியாக புகழ் பெற்றவர். அதற்கு முன்பு வெறும் 2.5 வயதில் குழந்தை நட்சத்திரமாகவும் சினிமாவில் நடிக்க தொடங்கியவர். தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என அனைத்து மொழி திரைப்படங்களிலும் நடித்தவர். 450க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து சினிமாவில் தனி அடையாளமாக திகழ்பவர் நடிகை சுலோச்சனா. 1965ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி ஆந்திராவில் ராஜமுந்திரியில் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் ஸ்ரீதேவி. சினிமாவிற்காக சுலோச்சனா என்று மாற்றிக்கொண்டார். 1980ஆம் ஆண்டில் சோபோதயம் என்ற தெலுங்கு திரைப்படத்தில் நடிகர் சந்திரமோகனோடு இணைந்து நடித்தார். இவர் தூறல் நின்னு போச்சு என்னும் திரைப்படம் மூலம் பாக்யராஜ் அவர்களின் இயக்கத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். காவிய தலைவி என்ற திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிக்க ஆரம்பித்தார். அதன் பிறகு துலாபாரத்தில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி என அனைத்து மொழி படங்களிலும் குழந்தை நட்சத்திரமாக நடித்து பெயரும் புகழையும் பெற்றவர். 1980ஆம் ஆண்டில் சந்திரமோகனுடன் அவரது முதல் முன்னணி கதாநாயகியாக நடித்தார். அவரது இரண்டாவது படம் ராஜகுமாருடன் நடித்தார். அதன் பிறகுதான் தமிழில் பாக்யராஜ் அவருடன் தூறல் நின்னு போச்சு என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் தான் அவர் தமிழில் அறிமுகமான முதல் திரைப்படமாகும். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றியை பெற்றது. அதன் பிறகு தொடர்ந்து கதாநாயகியாக தமிழ் சினிமாவில் பல திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றார். இசையமைப்பாளர் MS Viswanathan அவர்களின் மகன் இயக்குனர் கோபிகிருஷ்ணா அவர்களை மணந்தார். இவர்களுக்கு 3 பிள்ளைகள் உள்ளன. 1970இல் நடிக்க ஆரம்பித்து 2001ஆம் ஆண்டு வரை நடித்தார். கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக சினிமாவில் நடித்து வருகின்றார். இவர் நடித்த திரைப்படங்களையும் வெளியான ஆண்டுகளையும் காணலாம். துலாபாரம் 1968ஆம் ஆண்டு வெளியானது. காவிய தலைவி குழந்தை நட்சத்திரமாக 1970ஆம் ஆண்டு வெளியானது. புதிய வாழ்க்கை 1971ஆம் ஆண்டு வெளியானது. போலீஸ் போலீஸ் என்ற திரைப்படமும் 1971ஆம் ஆண்டு வெளியானது. 1982ஆம் ஆண்டு தூறல் நின்னு போச்சு என்ற திரைப்படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். அதே ஆண்டு தாம்பத்தியம் ஒரு சங்கீதம், கண்ணோடு கண், அந்த ராத்திரிக்கு சாட்சி இல்லை, அர்ச்சனை பூக்கள், சின்னஞ்சிறுசுகள் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1983ஆம் ஆண்டு இன்று நீ நல்லாய் நான் என்ற திரைப்படத்திலும், யுகதர்மம் திரைப்படத்திலும், இது எங்கள் நாடு, தூங்காதே தம்பி தூங்காதே, சுப முகூர்த்தம், யாமிருக்க பயமேன், ஆயிரம் நிலவே வா, மிருதங்க சக்கரவர்த்தி, பிரம்மச்சாரிகள், புத்திசாலி பைத்தியங்கள் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1984ஆம் ஆண்டு பொழுது விடிஞ்சாச்சு, மண்சோறு, ராஜதந்திரம், அம்மா இருக்கா, அன்புள்ள ரஜினிகாந்த், தலையணை மந்திரம், தம்பிக்கு எந்த ஊரு, குவா குவா வாத்துக்கள், ஜனவரி 1 ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1985ஆம் ஆண்டு இரண்டு மனம், பொய் முகங்கள், கெட்டி மேளம், எரிமலை, ராஜகோபுரம், அமுதா கானம், ஒரு மலரின் பயணம், மருதாணி, ராஜரிஷி, விலாங்குமின், ராஜாதி ராஜாக்கிளி, சிந்து பைரவி, தர்ம பத்னி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1986ஆம் ஆண்டு சிகப்பு மலர்கள், செல்வாக்கு, மேல்மருவத்தூர் அற்புதங்கள், பொய் முகங்கள், முரட்டு கரங்கள், ஜிகு ஜிகு ரயில், நம்ம ஊரு நல்ல ஊரு, ஒன்று எங்கள் ஜாதிய போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1987ஆம் ஆண்டு நீதிக்கு தண்டனை, விலங்கு, சிவப்பு தாலி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1988ஆம் ஆண்டு கதாநாயகன், தெற்கத்தி கள்ளன், பாட்டுக்கு நான் அடிமை படத்தில் நடித்தார். 1990ஆம் ஆண்டு வைகாசி பிறந்தாச்சு, ஆரத்தி எடுங்கடி, கிழக்கு வாசல், நானும் இந்த ஒருத்தன், நீ சிரித்தால் தீபாவளி, நாடு அதை நாடு, மில் தொழிலாளி, நாட்டை திருத்தாதே ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். நீ பாதி நான் பாதி, பொண்டாட்டி பொண்டாட்டி தான், புத்தம் புது பயணம், சின்னத்தம்பி ஆகிய திரைப்படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடிக்க ஆரம்பித்தார். 1992ஆம் ஆண்டு பிரம்மச்சாரி, ஆவாரம்பூ, தம்பி பொண்டாட்டி ஆகிய திரைப்படங்களிலும், 1993ஆம் ஆண்டு ஆதித்யன், நம் நாட்டு ராஜாக்கள் திரைப்படத்திலும், 1994ஆம் ஆண்டு காவியம் போன்ற திரைப்படங்களில் நடித்து கொண்டிருந்தார். 10 வருட இடைவேளைக்கு பிறகு 2004ஆம் ஆண்டு மச்சி என்ற திரைப்படத்தில் மீண்டும் நடிக்க தொடங்கினார். 2005ஆம் ஆண்டு சின்னா படத்திலும், 2006ஆம் ஆண்டு உன்னை நான் திரைப்படத்திலும், 2007ஆம் ஆண்டு பிறப்பு என்ற திரைப்படத்திலும், 2008ஆம் ஆண்டு தொடக்கம் என்ற திரைப்படத்திலும், இன்பா என்ற திரைப்படத்திலும் நடித்தார்.
4 வருடங்கள் இடைவேளைக்கு பிறகு 2012ஆம் ஆண்டு கொண்டான் கொடுத்தான் திரைப்படத்திலும், 2018ஆம் ஆண்டு கஜினிகாந்த் திரைப்படத்திலும் நடித்தார். இவ்வாறு தமிழ் சினிமாவில் 2018 வரை நடித்து கொண்டிருந்தார். இதே போன்று மலையாள திரைப்படங்களிலும் அதிகமான திரைப்படங்கள் நடித்தார். 1968ஆம் ஆண்டு துலாபாரம் என்ற திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக ரஜினி என்ற பெயரில் நடித்தார். 1986ஆம் ஆண்டு பூமுகபாடில் நின்னையும் காத்து என்ற திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்தார். 87ஆம் ஆண்டு இங்கு எல்லாவர்களுக்கும் சுகம் என்ற திரைப்படத்திலும் செப்பு, தூவானம்பிகள் ஆகிய மலையாள படங்களில் நடித்தார். 1988ஆம் ஆண்டு மூணாம் பக்கம் திரைப்படத்திலும், 89ஆம் ஆண்டு வந்தனம், சுவாகதம் ஆகிய திரைப்படங்களிலும், 1990ஆம் ஆண்டு செரிய லோகவும் வலிய மனுஷியரும் திரைப்படத்திலும், ஈ தானுதா வேலுப்பன் காலத்து ஆகிய திரைப்படத்திலும், காரத நாடன் அம்பாடி திரைப்படத்திலும், ஒளியம்புகள், ஞாயிறு மாலை 7 மணி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1991ஆம் ஆண்டு ஞான கந்தர்வன், நயம், வேத்த மக்குனு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2012ஆம் ஆண்டு எண் 66 மதுரா பேருந்து திரைப்படத்திலும், ஏழாம் சூரியன் திரைப்படத்திலும் நடித்தார். இதேபோன்று தெலுங்கு சினிமாக்களில் பல திரைப்படங்கள் நடித்துள்ளார். 1969ஆம் ஆண்டு மனுசுலு மராலி என்ற திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்துள்ளார். 1971ஆம் ஆண்டு ஆமை குராலு படத்திலும் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். 72ஆம் ஆண்டு வம்சோத்தரலு, சாந்தி நிலையம், பண்டாட்டி கவுரம், கட்டுல ரத்தையா ஆகிய திரைப்படங்கள் நடித்தார். 1973ஆம் ஆண்டு ஜீவிதம், சாரதா ஆகிய திரைப்படங்களிலும், 1980ஆம் ஆண்டு சுபோதயம் திரைப்படத்திலும் நடிக்க ஆரம்பித்தார். 80களுக்கு பிறகு அவர் அனைத்து திரைப்படங்களிலும் கதாநாயகியாக நடிக்க தொடங்கினார். 1982ஆம் ஆண்டு பிரேம நட்சத்திரம், மா இண்டைனா கதா, மா இந்தி பிரேமாயணம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1984ஆம் ஆண்டு நயாவிடி, அல்லுலு வஸ்துனாரு ஆகிய திரைப்படங்களிலும், 1987ஆம் ஆண்டு டப்பே வாரகி சேடு என்ற திரைப்படத்திலும், 2010ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் கழித்து 2010இல் 1940 லோ ஓகா கிராமம் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இவைகள் அனைத்தும் அவர் தெலுங்கில் நடித்த திரைப்படங்களாகும். இதேபோன்று கன்னடத்திலும் பல திரைப்படங்கள் நடித்துள்ளார். 1981ஆம் ஆண்டு தேவரா ஆத்தா, ஹவினா ஹெடே என்ற திரைப்படங்களிலும், 1982ஆம் ஆண்டு அதிருஷ்ட வந்த திரைப்படத்திலும், 1985ஆம் ஆண்டு கடின ராஜா, மகாபுருஷன் ஆகிய திரைப்படங்களிலும், 1986ஆம் ஆண்டு டிசம்பர் 31 என்ற திரைப்படத்திலும், 2013ஆம் ஆண்டு அட்டஹாசா ஆகிய திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார், நடித்தார். அதன் பிறகு இந்தி சினிமாக்களில் நடித்துள்ளார். இந்தியில் ஒரே ஒரு படம் நடித்துள்ளார் குழந்தை நட்சத்திரமாக. சமாஜ் கோ பாதல் தலோ என்ற திரைப்படத்தில் நடித்தார். இவ்வாறு பல மொழி திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி கதாநாயகியாகவும் நடித்து, அதன் பிறகு அம்மா, அக்காள், தங்கை கதாபாத்திரங்கள் நடித்து கிட்டத்தட்ட 30-40 வருடங்கள் சினிமாவில் பரபரப்பாக இருந்த நடிகை. cinema மட்டுமில்லாமல் பல தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்திருக்கின்றார். தமிழ் சினிமாவில் நடிகர் இயக்குனர் பாக்யராஜ் அவருடன் நடித்த தூறல் நின்னு போச்சு திரைப்படம் இன்றும் மக்களால் பெரிதும் பாராட்டப்படக்கூடிய திரைப்படமாக உள்ளது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம்.